மாநிலங்களுக்கான நிதியை குறைக்க பிரதமர் மறைமுகமாக முயற்சி செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அனைத்து மாநிலங்களுக்குமான நிதி ஒதுக்கீட்டை குறைக்க நிதிக்குழுவுடன் பிரதமர் மோடி ரகசியமாக ஆலோசித்ததாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் பிரதமரின் யோசனைகளை நிதிக்குழு தலைவர் ஏற்க மறுத்ததால் மோடி பின்வாங்க நேர்ந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிதிக்குழு உறுதியாக இருந்ததால் அவசர அவசரமாக தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் பல நலத்திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நாடாளுமன்றத்தில் நிதிக்குழுவின் ஆலோசனைகள் குறித்தும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மாநிலங்களுக்கான நிதி குறைப்பு தொடர்பான தகவல்களை இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மார்க்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திரு கனகராஜ் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநிலங்களுக்கான நிதியை குறைக்க பிரதமர் முயற்சித்ததாக, அதாவது மறைமுகமாக முயற்சித்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
வணக்கம்.
இதை எப்படி பார்க்கறீங்க சார்?
இல்ல, அது பழைய செய்தி தானே. ஆக்சுவலா என்னன்னா, அதுல பல விஷயங்களை பதினாலாவது நிதிக்குழு இவங்க வர்றதுக்கு முன்னால அமைக்கப்பட்டது. அதனால அவர் மறைமுகமா சில முயற்சிகள் செஞ்சார். ஆனா பதினஞ்சாவது நிதிக்குழுவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க இதுல என்ன மாறுதல்கள் செய்ய வேண்டுமோ அதுல பெரும்பகுதியை செஞ்சுட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பதிமூணாவது நிதிக்குழுவை பொறுத்தளவுல நாலே நாலு அம்சம்தான் அவங்களுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸா இருந்தது. அதனாலதான் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இங்க கூடுதலான நிதியை பெறுவதற்கு வாய்ப்பா இருந்தது. ஆனா பதினஞ்சாவது நிதிக்குழு அது முடிகிற போது அவங்க எட்டு காரணிகளை முன் வச்சாங்க. அதுல ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை கணக்கில் எடுப்பது. அதுக்கு முன்னால ரெண்டு முறை இதை இப்படி செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு அடிப்படையில் தான், மக்கள் தொகை அடிப்படையில் தான் நிதி பகிர்வு இருக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலயே அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. அது நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட். அது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வாஜ்பாய் இருக்கும்போது தான் என்ன முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, அதை வந்து சாரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்க வரும்போது அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அது எல்லாத்தையும் மாத்தினாங்க. இதனுடைய விளைவு தான் நீங்க வந்து தென் மாநிலங்கள், குறிப்பா ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிற அது குடும்ப கட்டுப்பாடா இருக்கட்டும் அல்லது நிதி ஒழுக்கமா இருக்கட்டும், இதை பின்பற்றுகிற மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வந்து பாதிப்புக்கு உள்ளானாங்கிறத பார்க்கிறோம். நரேந்திர மோடியை பொறுத்தளவுல அவர் முதலமைச்சராக இருக்கிற போது மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் பிரித்து கொடுக்க வேண்டும், அந்த டிவிசிபிள் பூல்ல ஒட்டுமொத்தத்துல ஏற்கனவே அது இருந்ததை விட இது ஐம்பது சதவீதமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார். அதை குறைக்கிறதுக்கு தான் அவங்க தனியா முயற்சி பண்ணாங்கன்னு வந்திருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பதினைந்தாவது நிதிக்குழு வருகிற போது அந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தை குறைக்க வேண்டும் என்று கோரினார் என்கிற செய்தியும் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்தது. அதே போல நீங்க அதுக்கு பின்னால நீங்க பாத்தீங்கன்னா இந்த வருவாய் பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்கான தொகையையே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று முடிவு பண்ணாங்க. இப்போ பதினஞ்சாவது நிதிக்குழுவுக்கு முன்னால என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த டிவிசிபிள் பூல வந்து தனியா வச்சுப்பாங்க. அதுல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்கில் இருந்துதான் நீங்க இராணுவத்துக்கு செலவிடுவது என்பது இருந்தது. ஆனா பதிமூ பதினஞ்சாவது நிதிக்குழு என்ன செய்யுதுன்னா அந்த டிவிசிபிள் பூல்ல இருந்தே மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு முன்பாகவே ஒரு பகுதியை நீங்க அதுக்கு எடுத்துடணும்னு சொல்லிட்டாங்க. இதே போல டைடு ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மாநில அரசாங்கங்களுக்கு ஒன்றிய அரசின் திட்டங்கள் வழியாக வருகிற நிதியை கொடுக்கிற போது அவங்க கண்ட்ரோல்ல அதை வச்சுக்கிட்டாங்கிறது மட்டும் இல்ல, மாநில அரசாங்கங்கள் தங்கள் பங்கிலிருந்து ஒரு பகுதி கொடுத்தா தான் அதை நிறைவேற்ற முடியும் என்கிற நிலைமையும் வந்தது. நீங்க இப்போ பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு பேர் இருக்கு. தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள்ல அதுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபா அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும். வேற தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆனா பேர் வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டம். அவங்க ஒதுக்குன பிறகு அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா போக மீதி இருக்கிற தொகை முழுவதும் மாநிலங்கள் ஒதுக்க வேண்டிய கட்டாயம் வருது. இதே போல நகர்ப்புறத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இப்படி ஒண்ணு அதை டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்கும் போதே அதை மாற்றுவதற்கான முயற்சி. ரெண்டாவது வந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்த பிறகும் கூட அதை முழுமையா கொடுக்காத விஷயங்கள். மூணாவது வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி வருவாயை பெருக்குவதற்கு அவங்க செஸ் சர்சார்ஜ்னு வச்சுக்கிட்டு வேறஸ் வந்து மற்ற வரிகள்ல எந்த அளவு குறைக்க முடியுமோ குறைக்கிறது, இப்படி செஞ்சிருக்காங்க. எனவே அவர் மாநில அரசாங்கத்தில் இருந்தபோது முழுக்க முழுக்க வந்து ஏதோ மாநிலங்களுக்கு நிதி வருவாய் என்பது போன்று அதிகமா பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னாரே தவிர அடிப்படையில் அதிகாரத்தை மையப்படுத்துவது போல நிதியையும் மையப்படுத்துவது என்பதுதான் பாஜகவினுடைய அடிப்படையான நோக்கம். அவங்க சொல்றது மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மட்டும் இல்லை, ஒன் நேஷன் ஒன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அடிப்படையான நோக்கமா இருக்கு. அதை நோக்கியான பயணத்துல தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இப்ப பதினாறாவது நிதிக்குழு இப்ப அமைக்கப்பட்டிருக்குங்கிற போது அதனுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸும் பாத்தீங்கன்னு சொன்னா மாநிலங்களுடைய வருவாயை குறைக்கிற முறையில் தான் இருக்கிறது என்பதை பார்க்க முடியுது. எனவே படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் என்பது யாருக்கு பொருந்துதோ பொருந்தலையோ பிரதமர் நரேந்திர மோடிக்கு நூறு சதவீதம் பொருந்தும் என்பதுதான் இப்போ அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து இதுவரை மேல நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த விஷயத்த ஒரு இன்சைடரா இருந்து நிதி ஆயோக்ல இருக்கிற ஒருத்தர் இதை இப்ப வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் இதுல கூடுதல் விஷயமே தவிர, அடிப்படையில் அவர்கள் வந்த நாளிலிருந்து மாநிலங்களுக்கான நிதியை ஒவ்வொரு பைசாவாக குறைப்பதை அவர்கள் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்போது ஒரு ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டு வெளிப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதுல சொல்ல வேண்டியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.